அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனம் வீசும் மாநபிச் சொற்கள் இந்த குழுமம் சார்பாக நம்ம அல்லாஹுடைய கிருபையால் தினமும் இரண்டு ஹதீஸ்களை பார்த்துட்ருக்குறோம். அதனுடைய வரிசையில் இருபத்தி ஒன்பதாவதும் முப்பதாவது ஹதீஸையும் பார்க்கலாம். இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸ், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கவாசிகளில் கீழ்த்தட்டில் இருப்பவர்களை மேல் அறைகளில் உள்ளவர்களை வானில் நீங்கள் நட்சத்திரங்களை பார்ப்பதை போன்று ஆர்வத்துடன் பார்ப்பார்கள் என சஹில் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவித்த ஹதீஸு புகாரில் ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. முப்பதாவது ஹதீஸ், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வாழ்க்கை வசதிகள் அதிகமாக இருப்பது செல்வமன்று, மாறாக போதுமென்ற மனமே உண்மையான செல்வமாகும் என அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவித்த ஹதீஸு சஹீஹுல் புகாரில் ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு, ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து இணைந்து இணைந்திருங்கள். அல்லாஹுடைய கிருபையை கொண்டு தினமும் இரண்டு இரண்டு ஹதீஸ்களை அறிந்து கொள்ளலாம். ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.